வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இரவும் எமக்கானதே. இவ்வளோ நாள் நம்ம யோசிக்கவே இல்லைல்ல. 6 மணி ஆகிட்டா பொட்டப்பிள்ளை வீட்டுக்குள்ளே வந்துடணும். பொழுதோட போய் வீட்டுக்குள்ளே கோழி மாதிரி அடைஞ்சோம்னா காலையில் திறந்து விடுவாங்க. ஆனால் நேற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தின அந்த வாக், அந்த பிளான் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நாமெல்லாம் நிறையா கேட்டிருக்கோம், ஒரு சில இடத்துல பார்த்துருக்கோம், செஞ்சுருப்போம். ஆள் நடமாட்டமே இல்லாத ரோட்டில் ஒரு மின்விளக்குக்கு கீழே லைட்டாக மழை வர டைமில் ஃபோட்டோ எடுக்கணும், உட்காரணும், டீ குடிக்கணும் அங்கே உட்காந்து, அப்படிலாம் நிறையா கனவுகள் இருக்குல்ல. பல பேர் அதையெல்லாம் வர்ணித்து கவிதையாகவும் எழுதியிருக்காங்க. அதுவும் அந்த மின்மினி பூச்சி பற்றின கவிதைகள்லாம் இன்னுமே எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி கவிதைகள் எழுதுறது முழுக்க கிட்டத்தட்ட ஆண்களாக தான் இருக்காங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் மெரினால போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சோன்னா எங்கள் டிஸ்கஷன் விடிகிற வரையும் போய்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த கடல் அலை வந்து காலை தொட்டுட்டு போகும் பாருங்க, அப்போ ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவோம். மொட்டை மாடியில் உட்காந்து தென்னங்கீற்றுக்கு நடுவில் வர அந்த பௌர்ணமி நிலாவை பார்த்து ரசிச்சிருக்கோம். நைட்டு 12 மணிக்கு காந்திபுரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஏதாவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் டிராவலிங்கில் இருக்கும்போது பார்த்துருக்கேன். அப்பவும் கூட சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுமே அப்படிங்கிற அவசரத்தில் தான் போயிருப்பேன். ஒரு நாளும் காந்திபுரம் இரவில் எப்படி இருக்குங்கிற அழகை ரசித்ததே கிடையாது. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் வந்தப்போ தான் ஆர்எஸ்புரம் கூட போக்குவரத்து இல்லாத ஒரு அழகை பார்த்தோம். உண்மையாலுமே அன்னைக்கு அந்த பகல்ல அந்த இடம் ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. ஒருவேளை அந்த இடமே நைட்டு இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? இப்படி ஒரு கேள்வி நான் கேட்டுட்டேன்னு வைங்களேன், இந்த சமூகம் என்கிட்ட என்ன கேள்வி கேட்கும் தெரியுமா? நீ ஏன் அந்த நேரத்துக்கு அங்கே போற? ஏன்னா இந்த சமூகத்துல இந்த பெண்களுக்கு பகல்லையே பாதுகாப்பு இல்லையா. இந்த சூழல்ல தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நைட் வாக்கை பிளான் பண்ணியிருக்காங்க. நடிகை ரோஹிணி தோழர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, இந்த சூரியனை போல், இந்த மலையை போல், இந்த கடலை போல் இந்த இரவும் எனக்கானது.
இந்த சூரியனை போல, இந்த நிலவை போல, இந்த காற்றை போல இரவும் எனக்கானதே அப்படின்னு பெண்கள் சொல்ற அந்த நாள் இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அதை சாத்தியப்படுத்துவது பெண்களுடைய கையில மட்டும் கிடையாது, சமூகத்தினுடைய கையிலையும் இருக்கு அப்படின்றது தான் வலியுறுத்துறதுக்காக இந்த நடைப்பயணம்.
இது எவ்வளவு அழகான கான்செப்ட், ஏன் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல? அட தேச தந்தை கூட ஒரு விஷயத்த சொன்னதை இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்காங்களே. இந்த நாட்டுக்கு 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி கிடைச்சது இல்ல சுதந்திரம். என்னைக்கு ஒரு பெண் நகைகளை அணிந்து இரவு 12 மணிக்கு தனியா சந்தோஷமா நடக்க முடியுதோ அன்னைக்கு தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதா நான் சொல்லுவேன்னு அவரு சொல்லியிருக்காரு. ஆனா என்ன பண்றதுங்க, 75 வருஷம் முடிஞ்சு போச்சு. ராத்திரி வெளியே கால் வைக்கிறதுக்கான திட்டம் கூட இன்னும் வரலையே. ஆனா இந்த சமீப நாட்கள்ல மாலும் தியேட்டரும் இயங்கலாம் அப்படின்னு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கார்ப்பரேட் நினைச்சா எப்ப வேணா என்ன வேணா பண்ணலாம். ஆனா ஒரு பெண் நினைச்சா பண்ண முடியாது. உண்மையாலுமே இந்த விஷயத்த அவங்க பண்ணினதுக்கு அப்புறம் தான் நம்ம ஞானத்துக்கே உதிக்குதுங்க. ஏன் இதே விஷயத்த அரசாங்கம் கையில் எடுத்து பண்ணக்கூடாது? இந்தியாவில் இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் தமிழ்நாடு தான் முன்னோடி. இதுக்கும் நம்ம தமிழ்நாடு முன்னோடியா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கிறோம். காவல்துறை அனுமதி கொடுக்கல, காரணம் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். காவல்துறையோட பார்வையில அது சரி. காவல்துறையும் அரசாங்கமும் சட்டத்தை மட்டும்தான் பாதுகாக்க முடியும். ஒழுக்கத்தை பாதுகாக்கிறது சமூகத்தோட கடமை. சட்டம் என்னைக்குமே ஒரு தனி மனிதனை தான் தண்டிக்கும். ஏன்னா சட்டத்துல சமுதாயத்தை குற்றம் சொல்ல முடியாது. ஆனா ஒழுக்கம் அப்படிங்கிறது தனி மனிதன் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது, சமூகம் சார்ந்தது. இந்த நாட்டுல குற்றங்கள் குறையணும்னா இங்க சமூக ஒழுங்கு தான் முக்கியம். இந்த சமூக ஒழுக்கம் வெறும் சட்டத்தால கொண்டு வந்துட முடியாதுங்க. இதுக்கு கல்வி அறிவு வேணும், பரந்துபட்ட டிஸ்கஷன்ஸ் நடக்கணும். ஒரு 4 பெண்கள் காந்திபுரம் பாலத்து மேல போய் உட்காந்துட்டு ஏன் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல அந்த வழியா வர 2 பசங்க வந்து அந்த டிஸ்கஷனுக்குள்ள கலந்துக்கிட்டு நாங்க என்ன பண்றோம், நீங்களாம் பாதுகாப்பா தானே இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பசங்க நாங்க நல்லவர்கள், நாங்க யாரையும் துன்புறுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. டிஸ்கஷனுக்காக வந்த அந்த 2 பசங்க பெருகி பெருகி சமூகமா மாறும்போது இங்க எந்த சீர்கேடுகளும் நடக்காது. இப்போ ஒரு தனி மனிதரோட ஒழுக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த சிகரெட் பிடிக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா எப்பவுமே பின்னாடி தான் ஆஷை தட்டுவாங்க. ஒருவேளை முன்னாடி ஆஷ்ட்ரே இருந்தா மட்டும்தான் முன்னாடி தட்டுவாங்க. அவர் ஏன் பின்னாடி தட்டுறாருன்னா அவரு அவருக்கு முன்னாடி குப்பை போட மாட்டாராமா. அவரு சிகரெட் குடிக்கிறத பத்தி கவலை இல்லை, ஆனா பின்னாடி தட்டி சிறந்தவராய்க்கிறாரு. இதுதாங்க, இதை இவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரில. இதுவும் அவங்க பர்சனல் இடத்துல இருந்தா மட்டும்தான் இப்படி பண்ணுவாங்க. இதுவே பொது இடத்துக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஸ்டைலா முன்னாடி தான் தட்டுவாங்க. இதையும் யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டே தான் இருக்கும். சரி, ஏன் இரவில் பெண்கள் வெளியே செல்லக்கூடாது? பாதுகாப்பு தாங்க காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருக்கிட்ட இருந்து பாதுகாப்பு? திருப்பியும் இந்த சமூகத்துல 2 பாலினங்கள் எதிரெதிரே நிக்க வேண்டிய நிலைமை தான் இருக்கு. பெண்களுக்கு ஆபத்து ஆண்களிடமிருந்து, எனவே பெண்களை காப்பாற்றுவோம். ஆண்கள் பிரச்சனை பண்ணாம இருக்கிறதுக்கு அவங்கள படிக்க வைப்போம், அவங்களுக்கு தேவையான எஜுகேஷனை கொடுப்போம்னு யாரும் சொல்றது கிடையாது. உண்மையாலுமே நேத்து நடந்த அந்த வாக்கு மிக சிறந்த வாக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாக்கே இதுதான் புதுசுன்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே சிபிஎம் தோழர்களுக்கு மிகப்பெரிய நன்றிங்க. கூடவே காவல்துறைக்கும் நன்றி. நீங்க தடை செஞ்சதால தான் இது ஒரு பெரிய டிஸ்கஷனாவே மாறி இருக்கு. இந்த டிஸ்கஷனை இந்த சமூகத்துக்குள்ள நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். தனி மனிதன் அல்ல, இது சமூகம். சமூக ஒழுக்கம் அப்படிங்கிறது சட்ட ஒழுங்கு பிரச்சனையில வராது, அது சமூகத்தோட பிரச்சனை. சமூகம் ஒழுங்கா இருந்தா சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வராது.
இனி நாங்களும் கவிதை எழுதணும். ஆள் அரவமற்ற மேம்பாலம், மின்னுகின்ற மின்விளக்கின் ஒளி, எந்த தடையுமின்றி பௌர்ணமி நிலாவை முதல் முறையாக பார்க்கிறேன். தென்னங்கீற்றின் இடையில் வந்த நிலவொளியை விட எந்த தடையுமின்றி முதல் முறையாக பௌர்ணமியை முழுதாக பார்க்கிறேன். கீழே கிடந்த குழந்தையின் ஒற்றை செருப்பு சொன்னது, வண்டியில போறப்ப நான் தூங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள்லாம் நினைச்சிருப்பீங்க. நான் விளையாடிட்டு தான் போனேன். புது முயற்சி தான், எழுதலாமே. அந்த இடத்த பார்த்தா தானே எழுத முடியும். பார்ப்போம், எழுதுவோம், பேசுவோம். சமூக மாற்றத்துக்காக எனவே பேசுவோம். நேற்று நடந்த நிகழ்விலேயே ரொம்ப சிறப்பானது தந்தை பெரியாருக்கு மாலை போட்டது. தந்தை பெரியார் இருந்ததால மட்டும்தான் நாம இன்னைக்கு இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் காந்திபுரத்துல இருக்க பெரியார் சிலைக்கு ராத்திரி 12 மணிக்கு பெரியார் சிலைக்கு மாலையிட்டு அமைதி நடை நடப்போம். இது கோவை மாநகராட்சி முன்னெடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.